Hello friends, welcome to my channel. Hi மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பன்னீர் வச்சு இன்றைக்கி நம்ம paneer biryani செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறது பார்த்துடலாமா? பிரியாணிக்கு அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் மல்லித்தழை எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெய் வச்சுக்கோங்க. வரமிளகாத்தூள், பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இதுதான் தேவையான பொருள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி பண்ணலாமா? ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இந்த டைம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைம் வந்து தக்காளியை கட் பண்ணி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுவும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கேரட்டு, பீன்ஸ் அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெஜிடபிள்ஸ் வந்து இன்னும் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். பட்டாணி போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டு பீன்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வந்து நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வரமிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. என்னோடய ஸ்பூன் சின்னது தான். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பிரியாணி மசாலாவும் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த டைமே வந்து மல்லித்தழையும் கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். நாம் அதுக்குள்ளே வந்து பன்னீரை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம் வந்து ஊற வச்ச அரிசியை வந்து இதில் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. லைட்டாக கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அந்த பன்னீரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கர் மூடி வச்சு 3 விசில் விட்டு இறக்கிட்டோம்னா நமக்கு வந்து சூப்பரான paneer biryani ரெடி ஆகிடும். மூணாவது விசிலும் வந்துருச்சு. இந்த டைம் வந்து நாம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். விசில் அடங்கினதுக்கப்புறம் நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் paneer biryani எப்படி வந்திருக்குன்னு. விசில் சவுண்ட் அடங்கிருச்சு. இப்போ வந்து நாம் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குது. இருங்க, இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். சூப்பரான paneer biryani ready. Paneer biryani ready ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.